அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் வெற்றி தரும் உபஜயஸ்தானங்கள் அப்படின்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? அது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிகள் 12 கட்டங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 12 கட்டங்கள் ராசிகளை வந்து நம்ம வந்து 5 விதமான பலன்களை பிரிப்பாங்க. ஒன்று வந்து எப்படி அப்படின்னா கேந்திரஸ்தானங்கள் நம்ம சொல்லுவோம். இந்த கேந்திரஸ்தானங்கள் அப்படின்றது 1ஆம் இடம் லக்னம் என்ற 1ஆம் இடம், அதுக்கடுத்து 4ஆம் இடம், அதுக்கு அடுத்தது 7ஆம் இடம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம். இதை வந்து கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு இதில் வந்து சுபங்கள் இருந்தால் இப்போ வலிமை பெற்றிருந்தால் பாக்கியங்கள் அதிகமாக கிடைக்கும், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கறது திரிகோணஸ்தானங்கள். இந்த திரிகோணஸ்தானங்கள்ன்றது 1, 5, 9ஆம் இடங்கள். சரிங்களா? இதை வந்து ஒரு இது வந்து அதிக நன்மைகள். இந்த கேந்திரத்துக்கு திரிகோணத்தில் வந்து கிரகங்கள் இருந்து அது நல்ல சுபத்தன்மையில் இருந்ததுன்னா அந்த தசா காலங்களில் அந்த ஜாதக அதிக நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பணபரஸ்தானம் அப்படின்னா, பணபரஸ்தானம் அப்படின்றது கேந்திரங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஸ்தானங்கள். அதாவது எப்படின்னா 1ஆம் இடத்துக்கு அடுத்தது 2ஆம் இடம், இது வந்து இது 2, அதுக்கப்புறம் 4க்கு அடுத்து 5, 7க்கு அடுத்தது 7ஆம் இடத்து பக்கத்தில் இருக்க 8, 10ஆம் இடத்துக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்க 11. ஸோ 2, 5, 8, 11 இதனால வந்து பணபரஸ்தானங்கள்ன்ற பேர். ஸோ இதை பற்றி நம்ம வேற ஒரு தலைப்பில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் தான் வந்து இந்த உபஜயஸ்தானங்கள். இந்த உபஜயஸ்தானங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா 3, 6, 10, 11 இதனால வந்து உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு. பொதுவாகவே வந்து 3, 6, 8, 12 வந்து மறைவு ஸ்தானங்கள்னு நம்ம சொல்லுவோம். அது 2 ஆதிபத்தியம். இது வந்து இந்த 3ஆம் இடம் 6ஆம் இடமும் வந்து இங்கே வந்து உபஜயஸ்தானங்களாகவும் வந்து இதில் சேர்ந்துருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜாதகருடைய வெற்றிக்கும் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுன்றதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் இந்த 3ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3, 6, 10, 11க்கு முக்கிய புள்ளியாக இருக்கிறது வந்து எது பார்த்திங்கன்னா இந்த 3ஆம் இடம் தான் அதிக இது வாய்ந்தது, பவர்ஃபுல் சொல்கிறோம், வலிமை வாய்ந்தது. இந்த 6, 10, 11க்கு 3ஆம் இடமே அதிக பலம் பெற்றதாக இருக்கும். எப்படி வந்து ஒரு ஜாதகர் லக்னம் 1ஆம் இடத்தை வச்சு நம்ம 12 ராசிக்கு பலன்கள் நம்ம கலைக்கிறோமோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த 3ஆம் இடத்தை பேஸ் பண்ணி இந்த 6, 10, 11 வந்து வலிமை மிக்கதாக இருக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த 3ஆம் இடம் அது வெற்றி தரும் ஸ்தானமாக வந்து உபஜயஸ்தானத்தை முதலாம் இடமாக இருக்குது. சரிங்களா?
இந்த உபஜயஸ்தானம், இந்த மூன்றாம் இடம் அப்படின்றது பொதுவாக நம்ம மூன்றாம் இடத்தை எதுக்கு சொல்லுவோம்? ஒரு ஜாதகரோட தைரியஸ்தானம், வீரியத்துக்கு, பராக்கிரமத்துக்கு, வெற்றிக்கு, விடாமுயற்சி, அதற்கெல்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இளைய சகோதரர்கள் சொல்லுவான், தாய் மாமன் ஒரு சில உறவு முறைகளையும் வந்து இதையும் சேர்த்து இது பண்ணுவாங்க. அதே ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மூன்றாம் இடத்துல மற்ற சிறப்புகள் என்ன அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மூன்றாம் இடம் அப்படின்றத வச்சு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு வந்து இப்போ ஒரே ஒரு சிலருக்கு வந்து ஒரே ஒரு குழந்தை பிறக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரே ஒரு பிள்ளை, கரே பிள்ளை பிள்ளை கொத்து ஒரே ஒரு பிள்ளை தான் பிறந்தது. அதையும் வந்து இந்த மூன்றாம் இடமான உபஜயஸ்தானமான இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த ஒருத்தருக்கு வந்து ஒரே இதில் இரட்டையர்கள் பிறக்கிறாங்கன்னு சொல்கிறோம்ல, அதுக்கும் வந்து முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த உபஜயஸ்தானமான மூன்றாம் இடமே தான். அது மட்டும் இல்லாத பொதுவாக வந்து இந்த புத்திர பாக்கியத்துக்கு நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஐந்தாம் இடத்தை சொல்லுவோம். ஆக்சுவலாக அது வந்து புத்திர பாக்கியத்துக்கு ஐந்தாம் இடமாக இருந்தாலும் அதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறதுனா ஆண் ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கு மூன்றாம் இடமே தான் வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கான அமைப்பை கொடுக்கறது மூன்றாம் இடம் தான், தைரிய வீரிய ஸ்தானம். ஓகேங்களா? அதே பெண் ஜாதகமாக இருந்தால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். இது வந்து புத்திர பாக்கியத்துக்கான இது. சரிங்களா? இப்போ இந்த விதிக்கு வருவோம். இந்த மூன்றாம் இடத்துல வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு லக்னாதிபதி வளர்த்து இந்த மூன்றாம் இடமான சுபத்தன்மை பெற்றது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து தன்னுடைய சுய முயற்சியில் முன்னுக்கு வந்துடுவார் அப்படின்னு நம்மளே பொதுவாகவே நம்மளே வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, நேற்று வரைக்கும் நல்லா கஷ்டப்பட்டு அவன் முன்னுக்கு வந்துட்டான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த சிறப்பு வந்து இந்த மூன்றாம் இடத்தை சாரும். உபஜயஸ்தானமான இந்த மூன்றாம் இடத்தையே சாரும். மூன்றாம் இடம் சுபத்தன்மை பெற்றாலே அந்த ஜாதகர் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஜெயிச்சிருவார். வெற்றி எல்லாத்துலேயும் வந்து வெற்றி கொடி கட்டி விடுவார். கடின உழைப்பு, நல்ல முன்னேற்றம் வந்து நிறைய செல்வ வளம் மிக்கவராக ஒரு இதில் வந்து வளர்ந்துருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த மூன்றாம் இடத்தை சுபத்தன்மை அடைந்ததோட 10ஆம் இடம் வந்து வலிமை பெற்றது அப்படின்னா அவர் வந்து கேட்கவே வேணாம், இது அம்பானி பரம்பரை நம்ம சொல்லிடலாம். அத்தகைய வனம் செல்வ வளம் மிக்கவராக அவர் அந்த கடின முயற்சியை முன்னேறுவார். அதாவது ஏன்னா ஒரு 50 பேர் வச்சு வேலை வாங்குவார் மினிமம் வச்சு சொல்லுங்களேன். ஸோ அந்த நிலைமைக்கு வந்து அந்த உபஜயஸ்தானம் அந்த மூன்றாம் இடம் வந்து அத்தகைய வலிமை மிக்கது இந்த மூன்றாம் இடம். அதான் சொன்னால் இதுக்கு வந்து வெற்றி தரும் ஸ்தானங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதில் முதன்மையாக நிற்கிறது இந்த மூன்றாம் இடமே. சரிங்களா? அதே போல் இந்த மூன்றாம் இடம் வந்து அவர் பொதுவாக நம்ம வெற்றி 10ஆம் இடமும் வலுப்பெற்றது அப்படின்னா அவர் அந்த ஜாதக தொழிலில் வந்து வெற்றி, அதாவது சொந்தமாக ஃபேக்ட்ரி வச்சுருவார்.
அத்தகைய சிறப்பு மிக்கது இது. இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேக்ட்ரி வைக்கணும் அப்படின்னா குறைஞ்சதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் யோசிச்சு பாருங்கள். ஒரு சுமாராக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம போட்டாலே வந்து எவ்வளோ போட வேண்டியிருக்கும், லேக்ஸ் க்ரோஸ் கணக்கில் போடணும். லேக்ஸ் கணக்கில் போட்டாலும் அது ஓரளவுக்கு மினிமம் லேக்ஸ் கணக்கில் தான் போடுறோம். அப்படி போட்டாலும் அதுக்கு போட்டு அதுக்கு ஆள் வச்சு அதில் இவங்க சம்பாரித்து அதில் இவங்களோட இன்கம் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ தேவைப்படும். ஸோ அத்தகைய பணம் வந்து வலிமை மிக்கதாக இருக்க அந்த சுபஸ்தானம் பற்றுது அப்படின்னா 10ஆம் இடம் சுபத்தன்மை பெற்றது, சனி வலு பெற்றார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து கொடிகட்டி பறப்பா சொல்லுவான். செல்வந்தர் அதான் சொன்ன அம்பானி பரம்பரைன்ட்டு அந்த மாதிரி இது வரும். ஒரு நாடு ஆளும் யோகமே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த மூன்றாம் இடம். ஓகேங்களா? அத்தகைய சிறப்பு வாய்ந்தது இந்த மூன்றாம் இடம் உங்களுக்கு. அதே போல் இந்த மூன்றாம் இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பண்டைய காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் புரியிறாங்க அப்படின்னா வந்து ஜாதகத்தில் காலகட்ட கட்டங்கள் சரியில்லை அப்படின்னா அப்போ வந்து இந்த மூன்றாம் இடத்தை தான் வச்சுருப்பாங்க ஜெயத்துக்கு. வெற்றியை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுக்கு இந்த மூன்றாம் இடத்தை வச்சு தான் வந்து நிர்ணயம் செய்வாங்க. அதை வச்சு தான் வந்து போர் தொடங்கி இது பண்ணுறது. ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லீகல் அட்வைசர்னு நம்ம வச்சுக்கலாம். மந்திரி, லீகல் அட்வைசர் எப்படி வந்து ராஜா கலந்து மந்திரி ஆலோசனை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஒரு ஜாதகரை வந்து ஆலோசனைன்ற பேரில் காப்பாற்றுறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடமான உபஜயஸ்தானம் மூன்றாம் இடம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து கேந்திரங்களோ இல்லை திரிகோணங்களோ கிரகங்களோ வந்து வலிமை இழந்த நிலையில் பலன் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தது அப்படின்னா அப்போ கை கொடுக்கறது எதுன்னு பார்த்தா இந்த உபஜயஸ்தானமான மூன்றாம் இடம் தான். பொதுவாக நம்மளே கூட பார்ப்போம், ஒரு சில வீட்டில் நல்லா படிச்சிருக்க மாட்டாங்க அந்த வீட்டில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வருவாங்க. எப்படி வருவாங்க? படிக்காதவங்களை நல்லா படிக்க வச்சு அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இது பண்ணாலும் அதுக்கு வந்து வெற்றி உபஜயமாக இருக்கிறது எது பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடம் தான் அவங்களுக்கு பக்க பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூன்றாம் இடம் வலுப்பெற்றதுனாலே வந்து அந்த ஜாதகருக்கு வந்து நாடாளும் யோகம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த உபஜயஸ்தானங்களில் முதன்மையான மூன்றாம் இடம். அதே போல் இந்த மூன்றாம் இடம் லக்னாதிபதியும் வளர்த்து இந்த மூன்றாம் இடம் சுபத்தன்மை பெற்று 10ஆம் அதிபதியும் வந்து உங்களை சனி பகவான் வளர்த்துட்டார் அப்படின்னா அந்த ஜாதகர் யோகமான ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த மூன்றாம் இடத்துக்கு வந்துன்னா எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வரும். அதாவது லக்னத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு அங்கேருந்து எட்டாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மூன்றாம் இடமாக வரும். ஸோ 8க்கு 8ஆம் இடமாக தான் வரும். ஸோ அந்த 8க்கு 8ஆம் இடமான இந்த அஷ்டமாதிபதி வந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மூன்றாம் இடம் சுபத்தன்மை, ஏன்னா மூன்றாம் இடம் வந்து சுபத்தன்மை பெற்றதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த எட்டாம் இடம் அஷ்டமாதிபதி வந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து ஆயுள் பலம் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருத்தர் ஆயுளையும் வந்து இந்த மூன்றாம் இடம் நிர்ணயிக்குதுன்னா அப்போ அத்தகைய எவ்வளோ பெரிய வலிமை மிக்கதாக இருக்கும் இந்த மூன்றாம் இடம் பாருங்கள். அது மட்டும் இல்லாத இந்த மூன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பாவிகள் இருக்கிறது மேலும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு ஏன்னா மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் நம்ம சொன்னாலும் அதை வந்து அதுலேருந்து நம்ம ஜெயிக்க ஒரு இது பண்ணோம் அப்படின்னா வந்து அங்கே ஒரு எதிரி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ ஒருத்தர் வந்து வெற்றி பெறுறாங்க அப்படின்னா அவங்க வெற்றி எப்படின்னா அவங்களுக்கு சமமான ஈக்குவலான ஆள்கிட்ட சண்டை போட்டு அவங்க இது பண்ணால் தான் வந்து ஜெயிச்சா தான் வெற்றியை நம்ம இது பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இங்கே இந்த ஜாதகர் அவருக்கு சமமான இந்த மூன்றாம் இடம். ஸோ அதில் அவர் சுய முயற்சியில் இது பண்ணி அவர் தன்னன் தனியாக போராடி வெற்றி காண்பார் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த மூன்றாம் இடமே வந்து முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த மூன்றாம் இடத்தை வச்சு இன்னும் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து நல்ல பேச்சு திறமை எல்லாமே இருந்தாலும் அவர்கள் வந்துட்டு பாட்டு பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வந்து இசை குரல் இசை வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதை ஜெயிக்கணும் அப்படின்னா இதுக்கு இந்த மூன்றாம் இடம் ஒத்துழைக்கணும். இந்த மூன்றாம் இடம் ஒத்துழைச்சாலே அவங்க பெரிய பாடகர், அந்த மாதிரில பேச்சு திறமை நல்லாவே திறந்து விளங்குவாங்கன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஒருத்தர் வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சு ஒருத்தர் வந்து எவ்வளோ நகை வச்சுருக்கார், அவர் நகை போடுவாரா போட மாட்டாரா அப்படின்றத கூட இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லலாம். அது ஒரு அத்தகைய சிறப்பு வாய்ந்தது தான் இந்த மூன்றாம் இடம். ஸோ இது வந்து பல நிலைகளிலிருந்து இந்த மூன்றாம் இடத்துல பாவிகள் இருந்து அதே வந்து உங்களுக்கு இந்த கோச்சாரத்துலேயும் வந்து அந்த இடத்துல பாவிகள் வராங்க அப்படின்ற பட்சத்தில் வராங்கன்னு வச்சுக்கங்களேன், அப்போ வந்து அந்த ஜாதகர் வந்து எதிரிகள் யாராக இருந்தாலும் வெற்றி வெற்றி ஜெயிச்சு போயிட்டே இருப்பார். எதிரிகள் தொல்லை இருக்காது, பம்பு வழக்கு வர பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லாத வெற்றி காண்பார்கள். அதே மாதிரி இது 3க்கு இது 8க்கு 8ஆம் இடமா இருக்குன்னு நம்ம சொன்னோம். இந்த 8க்கு 8ஆம் இடம் பக்கத்தில் திடீர் பண வரவு, அதிர்ஷ்டம், இதெல்லாம் பண வரவு வரும், தன லாபங்கள் எல்லாமே இவங்களுக்கு இந்த இதை வச்சு அதிகமாக கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியை வந்து நம்ம அடுத்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.